ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, காத்திருந்து காத்திருந்து சலித்து விட்டாய். கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இனி நடக்கும் என்ற நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறாய். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து நிற்கிறாய். என் பிள்ளையே, இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ பிறக்கும் போதே இதுதான் உன் வாழ்க்கை, இப்படிதான் உன் வாழ்க்கை, இந்தெந்த நபர்கள் எல்லாம் உன் வாழ்வில் வருவார்கள், இவையெல்லாம் உன் கைகளில் சேரும் என்று விதிக்கப்பட்டு விட்டது. விதிக்கப்பட்ட எதுவும் மாறப்போவதில்லை. உனக்காக விதிக்கப்பட்டது உன் கைகளில் வந்து சேரதானே வேண்டும். நீ என்னை முழுமையாக சரணடையும் போது உன் வாழ்விலுள்ள தடைகளையும் தடங்கல்களையும் நீக்கி உனக்கு சேர வேண்டியவற்றை சரியான நேரத்தில் சரியாக சேர்த்து விடுவேன். மீண்டும் கூறுகின்றேன், உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். இதை மட்டும் புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. என் மீது நீ வைத்த எதிர்பார்ப்பு என்றும் ஏமாற்றத்தை தராது. நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் என் மனதில் வைத்துள்ளேன். சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை தினம் தினம் எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு உன் கடமைகளை சரிவர செய்து வா. அதிக எதிர்பார்ப்பு நிச்சயம் சோர்வை தரும். இப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் என் அப்பாவிடம் நான் சமர்ப்பித்து விட்டேன். இனி எல்லாம் அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையை மட்டும் உறுதியாக வைத்துக்கொள். அனுதினமும் எதையாவது யோசித்தபடி எதையாவது சிந்தித்து கொண்டே உன் மன அமைதியை குலைத்து கொள்ளாதே. என்மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லா பாரத்தையும் என்மேல் போட்டுவிட்டு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். இதோ இப்பொழுது இதை கேட்டு கொண்டிருக்கும் உனக்கு நாளையே ஏதேனும் ஒரு ரூபத்தில் யாரேனும் ஒருவர் வடிவில் வந்து உன் மன குழப்பங்கள் அத்தனைக்கும் தீர்வினை சூட்சமமாக சொல்லிச் செல்வேன்.
நாளை ஒரு நாள் கவனமுடன் என்னை உணர்ந்து கொள்ள முயற்சி செய். ஏதேனும் ஒரு வடிவிலோ, ஏதேனும் ஒரு வாசகம் மூலமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு பதிவின் மூலமாகவோ உன் இத்தனை நாள் மன குழப்பங்களுக்கும் நிரந்தர தீர்வை சொல்லிச் செல்வேன். உன் மன குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்வை நிச்சயம் பெறுவாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.